நெல்லையில் வரும் 22ஆம் தேதி அமித்ஷா பங்கேற்கும் பாஜக பூத் கமிட்டி மாநாட்டிற்கு அனுமதி மறுக்கவில்லை என காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சிவமணி இணைந்திருக்கிறார். சிவமணி, காவல்துறை தரப்பில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது?
லாவண்யா, திருநெல்வேலியில வரும் 22ஆம் தேதி பாஜகவினுடைய பூத் முகவர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொள்ளவிருக்கிறார். அன்று மாலையில இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில அந்த மாநாட்டிற்கான அனுமதியை நேற்று பாஜக பிரமுகர்கள் மாநகர காவல்துறையினர் கேட்டபோது அனுமதி மறுத்ததாக கூறப்பட்டது. இது தொடர்பாக அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தார்கள். நாகர்கோவில் MLA MR Gandhi தலைமையில கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில காவல்துறை சார்பில் ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விளக்கத்தை அந்த மாநாடு நடைபெறுவதற்கான அனுமதி தற்போது வரை நிறுத்தி வைக்கப்படவில்லை, அனுமதி வழங்கப்படவில்லை, பரிசீலனையில் இருக்கிறது. தொடர்ந்து அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே காற்றினுடைய வேகம் அதிகமாக இருப்பதால அவர்கள் பேனர் வைப்பதற்கான அனுமதியை கேட்டிருந்தார்கள். அதற்கான அனுமதி உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை காட்டுதலின் அடிப்படையில் அந்த வைப்பதற்கான அனுமதி மட்டும் மறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தற்போது அந்த பகுதியில், அதாவது மாநாடு நடைபெறக்கூடிய தட்சநல்லூர் பகுதியில மோப்பநாய் உதவியோடு தொடர்ந்து அந்த காவல்துறையின் சோதனை நடத்தி வருகிறார்கள். அந்த அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் அனுமதி மறுக்கப்படவில்லை என காவல்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவமணி.